Tamil language for all. Today we are going to see the basic questioning words. நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்லுங்க. என்ன? இது என்ன? அது என்ன? உன் பெயர் என்ன? உங்க பெயர் என்ன? எப்போது? நீ எப்போது வந்தாய்? எங்கே? நீ எங்கே இருக்கிறாய்? எப்படி? நீ எப்படி இருக்கிறாய்? நீங்க எப்படி இருக்கீங்க? இதை எப்படி செய்ய வேண்டும்? நன்றி. Like, subscribe, press the bell icon. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம்.